Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்து பல நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள் வெளியேறி கொண்டே இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இது போன்ற பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. என்னதான் நடக்கிறது நாம் தமிழர் கட்சியில், எதற்காக அந்த நிர்வாகிகள் வெளியில வராங்க, இது பத்தின ஒரு முழு செய்தி தொகுப்பு தான் தற்போது இந்த காணொலி வாயிலா நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல்வேறு முக்கிய நபர்கள் வந்து வெளியேறிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் வந்து எங்களை மதிக்கிறது இல்லை, சீமான் எதற்கெடுத்தாலும் வந்து நிதி திரட்டுறதுல தான் குறியா இருக்காரு, மற்றபடி கட்சியோட சீனியர்களை அவர் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் வெளியில வர நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, சீமான் வந்து பணக்காரர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, நல்ல பொருளாதாரத்தில் வலுவாக இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட மட்டும்தான் அவர் பழகுறாரு, மற்றபடி கட்சியில உழைச்சவங்களுக்கு வந்து மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பல நிர்வாகிகள் வந்து வெளியில வராங்க. இந்த சுகுமார் என்பவர் விழுப்புரம் மாவட்டத்தின் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தக்கூடிய ஒரு நபர். இவர் வந்து சன் நியூஸுக்கு ஒரு நேர்காணலே கொடுத்துருக்காரு. அதுல வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து சீமான் மேல வந்து வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் வந்து பிரபாகரன் என்ற ஒரு முக்கியமான நிர்வாகி வந்து கட்சியில இருந்து வெளியே வந்திருக்காரு. அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கட்சியினுடைய தலைமையகம், அதாவது ராவணன் குடில்னு சொல்லுவாங்க அவங்க கட்சியோட தலைமையகத்தை. அந்த கட்சியோட தலைமையகம் உருவாக்குறதுக்கு பல லட்சங்கள் வந்து திரள் நிதியில திரட்டி கொடுத்தோம். அந்த கட்சியோட தலைமையகமாக இருக்கக்கூடிய ராவணன் குடில் வந்து பாக்கியராஜன் என்கிற ஒருவர் பெயரில் தான் இருக்கிறது, கட்சியின் பேரில் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் இவர் நாங்கள் பிச்சை எடுத்து நாங்கள் திரள் நிதி வசூல் செய்து இவருக்கு நாங்கள் நிதியாக கொடுத்தால் இவர் வந்து சொகுசான வாழ்க்கையை தான் வாழ்றாரு, கட்சியோட எந்த மூத்த நிர்வாகிகளை வந்து மதிக்கிறது இல்லை, நாங்கள் மாதம் எங்கிட்டாவது நாங்கள் யார்ட்டையாவது நன்கொடை வசூலிச்சு நாங்கள் சொல்லப்போனால் பிச்சை எடுத்து தான் நாங்கள் வந்து நிதி வசூலிச்சு தர்றோம். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டினுடைய வாடகை மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய செல்ல பிராணிகளை வளர்க்க அதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட வாடகை மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. அந்த அந்த பதினஞ்சு பேர்த்துக்கு நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா நீங்கள் சம்பளம் வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வருது. எனவே நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டு சேர்த்து கொடுக்குற நிதியை வச்சு இவரு எங்களை யாரையும் மதிக்கிறது இல்லை. இன்னைக்கு ஒரு மாவட்டத்தில் நல்ல பொருளாதாரத்தில் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நபரோட வந்து நல்லா நெருங்கி பழகுறாரு, அவங்கள்ட்ட வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி கொடுங்க, ஒரு பொதுக்கூட்டம் பண்ண ஒரு மேடையை போட்டு கொடுங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டு எல்லாம் வாங்கிக்கிறாரு. நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து சரியான மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, நாம் தமிழர் கட்சியினருக்கு நம்ம தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஒன்னே ஒன்று தான். ஒரு கட்சியினுடைய அடிப்படை நோக்கம் என்பது அதிகாரத்தை கைப்பற்றுவது தான். ஆனா அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு சீமான் என்ன செஞ்சிருக்காரு? மேடையில ஏறினா திமுகவை திட்டணும், அதிமுகவை திட்டணும், பாஜகவை திட்டணும், அதை பார்த்து ஒரு பத்து பேர் விசில் அடிச்சு கை தட்டணும். நான் ஏகே செவன்டி ஃபோர் எடுத்து சுட்டேன், ஆமக்கறியை வந்து பல வெரைட்டியாக வறுத்து சாப்பிட்டேன் இப்படின்னு பலவிதமான கட்டுக்கதைகளை கூறி அவர் பின்னாடி வரக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து எந்த ஒரு அரசியலுமே அவர் கற்பிக்கல. ஆக மொத்தம் சீமான் மட்டும் ஹீரோவா தெரிவார். அவங்களுக்கு அரசியல் பத்தி கேளுங்க, ஒண்ணுமே தெரியாது. சீமானா ஃபாலோ பண்றவங்களை போய் நீங்க கேட்டீங்கன்னா, ஆ திமுக தமிழ் இனத்தின் துரோகி, ஈழ சொந்தங்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்த கூட்டம், இதை தவிர வேற ஏதாவது பேச சொல்லுங்க, தெரியாது. இதையெல்லாம் பேசி பேசி அவங்கள ஒரு முட்டாளாக்கி வச்சிருக்கதான் சீமானோட வேலை. அதாவது புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியும் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இது யார் நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் என்றாலும் சரி, கூட்டணி இல்லாமல் எந்த ஒரு கட்சியும் ஆட்சி பிடிக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனத்தொகையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளராக இருப்பாங்க, இன்னொரு பகுதி வந்து அதிமுகவோட ஆதரவா இருப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய இரண்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கும், ஓட்டு போடக்கூடிய மக்களா இருப்பாங்க. மிச்சம் இருக்க அந்த ஒரு சதவீதம் தான் இந்த சின்ன சின்ன கட்சிகள் இருக்கக்கூடிய மக்கள். இப்படி இருக்க நேரத்துல நான் தனிச்சே தான் நிற்பேன், தனிச்சே நின்று தான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வச்சு சீமான் கட்சி நடத்தும் போது இது எந்த இடத்திலும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பே கிடையாது என்பதுதான் உண்மை. கடைசி வரைக்கும் இப்படியே கட்சி நடத்திட்டு அங்கங்க மேடையை போட்டோமா, கூட்டத்தை போட்டோமா, வசூல் பண்ணோமா, நம்ம சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்தோமா அப்படின்ற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு போக முடியுமே தவிர, இவர் பின்னாடி வரக்கூடிய அந்த இளைஞர்களை இவர் எந்த இடத்தில் அமர வைக்க போறார் என்கிறதான் உண்மை. கட்சியில வந்து இவருக்கு அப்புறம் யாரா ஒருத்தர் பிரபலமா வந்துட்டா போதும், அவங்க வந்து பிசுறு மசுறு அப்படின்னு பேச வேண்டியது, இல்லையா போனை போட்டு கேவலமா திட்ட வேண்டியது, மிகுந்த மோசமான வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்தி அந்த நிர்வாகிகளை வந்து திட்டுறது, இதுதான் சீமானோட அன்றாட வாடிக்கையா இருக்கு. எனவே இப்படி விரக்தியில் வந்து சீமான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தான் இன்னைக்கு பல நபர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போறாங்க. அவங்கெல்லாம் சாதாரணமான ஆளுகள் இல்லைங்க. ஏதோ வாட்ஸ்அப்லேயே வந்து சேர்ந்து நாலு வீடியோ போட்டோம், நாலு ஸ்டேட்டஸை வச்சோம், ஃபேஸ்புக்கில் நாலு ஃபோட்டோவை போட்டோம் அப்படின்னு கட்சி வேலை செய்யாமல் முழுக்க முழுக்க அவங்களுடைய இளமையவே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக அர்ப்பணிச்சிருக்காங்க. அதுவும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது நமக்கு. என்னோட இளமையே போச்சு, கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ஆண்டு காலம் நான் வந்து கட்சிக்காக நான் உழைச்சிருக்கேன், இன்னைக்கு எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சி எப்படி இயங்கக்கூடாது என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி உள்ளது என்பதுதான் உண்மை.
ஏனென்றால் சீமானுடைய நோக்கம் என்பது அதிகாரத்தை கைப்பற்றுவது கிடையாது. இவருக்கு வந்து அங்கங்க மேடை போடணும், வசூல் பண்ணணும், அப்படியே ஜாலியா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அவர் போயிடுவாரு. ஆனா அந்த கட்சியோட இளைஞர்களோட எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாக தான் உள்ளது. எனவே நாம் சீமானை ஆதரிக்கும் இளைஞர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் உங்கள் மூளையை பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு எந்த ஒரு கருத்தியலும் தெரியாது, எந்த ஒரு கொள்கையும் தெரியாது. உங்களுக்கு தெரிந்தது என்னவென்றால் சீமான் பேசினார்னா அதுக்கு விசில் அடிக்கணும், கைத்தட்டணும், இது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மற்றபடி ஒரு அரசியல் களத்துல எப்படி பயணிக்கிறது, எப்படி மக்களோட வாக்குகளை வந்து அறுவடை செய்வது என்பது குறித்த எந்த ஒரு அரசியலும் தெரியாது. அந்த மாதிரிதான் சீமான் உங்களை வச்சிருக்காரு. உங்களை நான் குத்தம் சொல்லலை, சீமான் உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் அறிவுரை கொடுத்து வச்சிருக்காரு. எனவே இனியும் நீங்கள் வந்து சீமானை நம்பினால் நீங்கள் நடுத்தெருவுக்கு வருவது நிச்சயம்தான். இது மட்டுமல்லாமல் அந்த நிர்வாகியை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னவென்றால், எங்களுடைய வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் அழைச்சா அவர் வரமாட்டாரு. ஆனா எந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், எந்த ஒரு திரைப்பட நிகழ்ச்சிக்குரிய ஒரு முன்னோட்டமா இருக்கட்டும், ஒரு இசை வெளியீட்டு விழாவா, அந்த படம் வெற்றி பெற்றதுக்கு ஒரு வெற்றி விழாவா, அதுல பாத்தீங்கன்னா சீமான் முதலா இருப்பாரு. மற்றபடி நாங்க இவ்வளவு நாள் கட்சியில வேலை செஞ்ச ஒரு நிர்வாகியா இருக்கோம், எங்களுடைய இல்ல நிகழ்ச்சிகளுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா சீமான் வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல நான் வந்து ஒன்னை பதிவு செய்ய நான் விரும்புறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து திருச்சியில வந்து ஒரு தனியார் ஹோட்டல்ல வந்து தங்கியிருந்தாரு. நாங்க வந்து அவரை பார்க்கறதுக்காண்டி நாங்க போயிருந்தோம். சரி ஒரு இன்டர்வியூ எடுக்கலாம் அப்படின்ட்டு. அங்க வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நபர்கள் இருந்தாங்க, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள்னு நினைக்கிறேன். அந்த நிர்வாகிகளை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறை இருக்கு. உட்கட்சிக்குள்ள ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். அந்த ஒவ்வொரு கருத்தையுமே வந்து ஒவ்வொரு ஆளா நிப்பாட்டி கேட்கிறாரு. அதான் உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருந்திருப்பாங்க. அவர் ஒவ்வொருத்தட்டையுமே உனக்கு என்ன பிரச்சனைன்னு ஆரம்பத்துல இருந்து இறுதி வரை அவர் எதுவுமே பேசல. உங்களோட கோரிக்கை என்ன, உங்களோட பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே அவர் உள்வாங்கிக்கிறாரு. அங்க வந்தவங்க யாரும் பெரிய மாநில பொறுப்பாளரோ பெரிய மாவட்ட பொறுப்பாளரோ கிடையாது. அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு வட்ட செயலாளர், பகுதி செயலாளர் இது போன்ற நிர்வாகிகள் தான் இருப்பாங்க. அந்த நிர்வாகிகள் வந்து நேரடியாக அந்த கட்சி தலைவர்கிட்ட வந்து அவங்களோட குறைகளை வந்து சொல்றாங்க. உடனே தலைவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் தப்பு பண்ணாரா, அப்பா திருத்திக்கப்பா, அந்த மாதிரி நிர்வாகிகள் வந்து உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க, அதை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க, கொஞ்சம் அரவணைச்சு வேலை பாருங்கன்னு சொல்லிட்டு போறாரு. இது ஒரு கட்சி தலைவருக்கான அழகா? எந்த ஒரு மாநில பொறுப்பாளரும் சரி, மாவட்ட பொறுப்பாளரும் சரி, யாரையும் நான் மதிக்க மாட்டேன், நீ இஷ்டம்னா கட்சியில இரு, இல்லையா நீ வெளியே போயிட்டே இரு, கத்தி கத்தி கட்சியை நான் தான் உருவாக்கியிருக்கேன், அதனால கட்சியை யாரும் உரிமை கொண்டாட சொந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களே, உங்கள் பின்னால் வரக்கூடிய இளைஞர்களின் வாழ்க்கையை பாழாக்காதீர்கள். ஏனென்றால் தொண்டர்கள் இல்லை என்றால் நீங்கள் இல்லை. இன்னைக்கும் உங்களை நம்பி ஓட்டு போடுற மக்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா ஏழு எட்டு ஒன்பது பத்து சதவீதம் வரைக்கும் உங்களால் வாக்கு வாங்க முடியுமே தவிர அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு வெற்றி தான் முக்கியம். வெற்றி அடைந்தால் மட்டுமே அதிகாரத்தை நாம் கைப்பற்ற முடியும். அதிகாரத்தை கைப்பற்றினால் மட்டுமே நம்முடைய கொள்கை கோட்பாடுகளை நாம் ஆட்சி செய்யும் முறையில் நாம் மாற்ற முடியுமே தவிர ஒவ்வொரு மாவட்டத்திலும் மேடையை போட்டு முச்சத்தில நின்று கத்தி கொண்டிருப்பதால் எந்த ஒரு அரசியல் மாற்றமும் நிகழாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுடைய பேச்சை கேட்டு இளம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய கவர்ச்சிகரமான பேச்சை கேட்டு ஓட்டு போடலாம். ஆனால் அந்த ஓட்டுகளால் என்ன இங்கு மாற்றம் நடந்திருக்கிறது என்று கேட்டால் ஒன்றுமே கிடையாது. எனவே சீமான் பின்னாடி செல்லும் இளைஞர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். தயவு செய்து நீங்கள் சீமானுக்கு ஓட்டு போடும் முன்னால் தயவு செய்து சிந்தித்து பார்த்து ஓட்டு போடுங்க. அதை மட்டும்தான் நம்ம சொல்றோம். நீங்க ஓட்டு போறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு நீங்க ஓட்டு போடுங்க. ஏன்னா சீமான் அவர்களுடைய நோக்கம் வந்து ஓட்டை பிரிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் நோக்கமே தவிர ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சீமான் அவர்கள் ஒரு நாளும் எண்ணியதே கிடையாது. அப்படி எண்ணி இருந்தால் அவர் என்றைக்கோ ஆட்சியில் அமர்ந்திருப்பார். ஏனென்றால் கூட்டணிக்கு நான் போக மாட்டேன் என்று சொல்கிறார். கூட்டணி இல்லாமல் தமிழகத்தில் எந்த ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வர முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே இந்த உண்மையை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.